வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியில் நீங்கள் எங்களோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நான் மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன். இன்றைய காணொலியில் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை மையப்படுத்திய செய்தியைத்தான் பார்க்கின்றேன். அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு பெரிய முரண்பாடுகள் எழும்பின. ஆனால் இப்பொழுது அமெரிக்கா இந்தியாவோடு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டிருக்கிறது என்கின்ற பொழுது இந்த முரண்பாடுகள் எதனால் முன்னால் எடுத்து வைக்கப்பட்டது, இப்பொழுது இந்த பாதுகாப்பு விடயங்கள் எதனை மையப்படுத்தி அதற்கான ஒரு சூழல், ஒப்பந்த சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது, இவைகளை குறித்த தேடலோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். பல உலகம் சார்ந்த அரசியல் களத்தை குறித்து நாம் பேசுகிறோம் என்பதை விட இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த களங்களை குறித்து நாம் பேசுவது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அமெரிக்கா திடீரென்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அந்த அறிவிப்பு என்னவென்றால், கச்சா எண்ணெய், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயை எங்களுடைய ஆதரவு நாடுகள் வாங்கக்கூடாது. காரணம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய போரில் உக்ரைன் நாட்டில் பெரும் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. ரஷ்யாவை போர் நிறுத்தம் செய்யுங்கள் என்று நாங்கள் பலமுறை எடுத்து வைத்து விட்டோம். ஆனால் ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கு உடன்பாடு காட்டவில்லை. எனவே ரஷ்யாவை பொருளாதார ரீதியான ஒரு அழுத்தத்தில் சிக்க வைக்க நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதற்கான களத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறோம். எனவே அமெரிக்கா பொறுத்தமட்டில் அமெரிக்காவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை அமெரிக்கா பதிவிடுகிறது. அமெரிக்கா பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்தை இந்தியா ஏற்றிருக்க வேண்டும். காரணம், அப்பொழுது இந்தியாவும் அமெரிக்காவும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சூழல். ட்ரம்பை பொறுத்த மட்டில் மோடி என்னுடைய நண்பர் என்று புலகாங்கிதம் அடையக்கூடிய களம் அப்பொழுது இருந்தது. ஆனால் இந்தியா கச்சா எண்ணெய்களை ரஷ்யாவில் இருந்து வாங்குவதில் முனைப்பு காட்டியது. அதற்கு இரண்டு மூன்று காரணங்கள் சொல்கின்றார்கள். ஒன்று, ரஷ்யா இந்தியாவோடு கொண்டிருக்கக்கூடிய நெருக்கம். இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலிருந்து ரஷ்யாவோடு ஒரு இணக்கமான உறவு இந்தியாவிற்கு இருக்கிறது என்பதின் அடிப்படையில்தான் இந்தியா இந்த கச்சா எண்ணெய்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி உண்டு.
ஆனால் இன்னொரு செய்தி வேறொரு களத்தை எடுத்து வைக்கிறது. இந்தியாவை பொறுத்த மட்டில் தனக்கு மிக குறைவாக எங்கு கச்சா எண்ணெய் கிடைக்கிறதோ அங்கு வாங்கலாம் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் ரஷ்யா குறைவாக தருகிறேன் என்று சொன்னதின் அடிப்படையில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை இந்தியா போட்டுக்கொண்டது. இது அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை. காரணம், எங்களை மீறி இந்தியா செயல்படுகிறது என்ற எண்ணம் அமெரிக்காவிடம் இருந்தது. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டில் அதை தெளிவுபடுத்தினார்கள். ரஷ்யா எங்களுடைய நீண்டகால நண்பர், அதுபோல எங்களுக்கு மிக குறைவாக விலையில் கச்சா எண்ணெய் கிடைக்கிறது, எனவே நாங்கள் வாங்குவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறோம் என்று விளக்கம் கொடுக்கப்பட்டது. ஆனால் ரஷ்யா அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ரஷ்யா அல்ல, அமெரிக்கா அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்தியா மீது ஒரு வரி விதிப்பில் ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றது அமெரிக்கா. அதன் அடிப்படையில் அமெரிக்கா இந்தியா பொருள்கள் மீது ஐம்பது சதவீதம் வரியை விதித்தது. அந்த வரி விதிக்கப்பட்டவுடன் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பு முறிக்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்திகள் தான் வந்தன. ஆனால் இந்த வரியை குறைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது என்றும் அமெரிக்கா அதற்கு இணக்கப்பாடு கொள்ளவில்லை என்பதுதான் செய்தி. இப்பொழுது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருள்கள் அனைத்துமே ஐம்பது சதவீதம் வரி விதிப்போடு தான் அவைகள் சென்று கொண்டிருக்கின்றன. எனவேதான் பெரும்பாலான ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்காவிற்கு இந்தியாவிலிருந்து பொருட்களை அனுப்புவதில் யோசனை செய்யக்கூடிய ஒரு களத்தை எடுத்து விட்டார்கள். இன்னொரு விடயம் பேசப்படுகின்றது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே நடந்த போர். இந்த போர் நிறுத்தம் இரு நாட்டை சார்ந்த இராணுவ தளபதிகளும் பேசி இந்த போர் நிறுத்தத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் நிஜம். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் திடீரென்று அறிவித்தார், நான் குறிப்பிட்டதின் காரணமாகத்தான் இந்தியா இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது என்ற கருத்தை பதிவிட்டார். இதை இந்தியாவும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அமெரிக்காவும் பாகிஸ்தானும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவை பொறுத்த மட்டில் ஒரு மூன்று நாட்கள் கழித்து அதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டது. அதே போல பாகிஸ்தானும் நாங்கள் அமெரிக்கா சொல்லி இந்த போரை நிறுத்தவில்லை என்று அறிவித்தது. அதன் பின்பு இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இருக்கக்கூடிய நெருக்கம் ஒட்டுமொத்தமாக ஒரு தேய்மானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய களத்தை எடுத்திருந்தது என்பதுதான் நிஜம்.
இப்படிப்பட்ட சூழலில்தான் இப்பொழுது அமெரிக்காவோடு ஒரு பத்து வருட ஒப்பந்தத்தை இந்தியா போட்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. பாதுகாப்பு விடயங்களை மையப்படுத்தி, தகவல் தொடர்பு விடயங்களை மையப்படுத்தி, இன்னும் சில விடயங்களை மையப்படுத்தி இந்தியா போட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவோடு இந்தியா மீண்டும் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு விட்டதா என்கின்ற ஒரு கேள்வியைத்தான் எழுப்பி இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் பரபரப்பாக இருந்த அமெரிக்கா இந்தியா முறுகல் இப்பொழுது வெண்சாமரம் வீசி உறவுகளாக தொடர்வதற்கான ஒரு புள்ளியை இந்த ஒப்பந்தம் போட்டிருக்கிறது என்பதாகத்தான் அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றார்கள். ஆனால் ட்ரம்புடைய மனது எப்பொழுது மாறும், எப்பொழுது எந்த கோணத்தில் சிந்திப்பார் என்கின்ற விடயங்கள் எப்பொழுதும் மர்மமாக இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒப்பந்த கதைகள் அப்பொழுது அதை அமெரிக்காவோடு தொடரக்கூடிய உறவுக்கு வலு சேர்க்குமா என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழாமல் இல்லை என்ற கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் கொஞ்சம் முறுகலை விட்டு அமெரிக்காவோடு இந்தியா கைகோர்த்திருக்கிறது என்றும் இந்தியாவோடு அமெரிக்கா கைகோர்த்திருக்கிறது என்கின்ற செய்திகளும் தான் இப்பொழுது முதன்மையான ஒரு களத்தை கொண்டதாக வந்திருக்கின்றது. இதனை மையப்படுத்தி இந்தியாவின் பொருட்களுக்கு விதைக்கப்பட்டிரு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் வரி விலக்கிலிருந்து இந்தியாவை மீட்டெடுப்பதற்கான களத்தோடு அதற்கான காய்கள் நகர்த்தப்படுமா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ட்ரம்ப் அவர்களுடைய மனது என்ன நினைத்து கொண்டிருக்கின்றது, எந்த கணக்கீட்டில் இந்தியாவோடு ஒப்பந்தம் போடுவதற்கு கை நீட்டியிருக்கின்றார் போன்ற பல விடயங்களை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி நாம் பொறுத்திருந்து பார்க்கின்ற நேரத்திலே பல உண்மைகள் பேசுபடு பொருளாக மாறும். நன்றியுடன் இன்பா.